அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போதுமே பண வரவில் தடை இருக்கும். அதாவது சம்பாதிச்ச காசு வந்து கையில் தங்கவே தங்காது, ஏதாவது விரைய செலவு வரும், வருமானத்துக்கு மீறி செலவு வந்து ஏற்படும், பண வரவில் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி தடைகள் இருக்குது, பணம் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யும்போது 100% பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி நாளானது அவ்வளோ விசேஷம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 28ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் வந்து நடைபெறுங்க. சில ஊர்களில் காலை நேரத்திலேயே நடைபெற்றிருக்கும், சில ஊர்களில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் நடைபெறும். இந்த நாளில் முருகப்பெருமானும் தெய்வானையும் அவ்வளவு மனமகிழ்ச்சியோடு இருப்பாங்களாமா. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா சூரபதுமனை வந்து கொன்று வெற்றி கண்ட ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி திருமண நாள், கேட்கவா வேணும்? சாதாரண மனுஷனாகிய நாமளே சந்தோஷமாக இருக்கும்போது மற்றவங்க என்ன கேட்டாலும் உடனே வந்து அந்த உதவியை நாம் செய்வோம். அப்படி இருக்கும்போது கருணை கடலான முருகப்பெருமான் மனது மகிழ்ச்சியாக இருக்கும்போது நாம் என்ன கேட்டாலும் அதுக்கு மீறியே அவர் பலன் தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாச்சு இல்லையா? அவருக்கு உரிய கிழமையிலேயே அவருடைய திருக்கல்யாணம் நடந்துக்கிறது என்ன சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ஒரு 2 சொட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு தெளிங்க, இதன் மூலமாக பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ காலையிலேயே போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக அதே தான் யூஸ் பண்ணும். ஒருவேளை அதில் சொன்ன பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கலனா அதுக்கான மாற்று பரிகாரம் மதிய வீடியோவில் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து 12:45க்கு வந்து வீடியோ போடலான்னு தான் இருந்தேங்க. ஆனால் நான் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்துக்கிறதுக்கு வந்து போயிட்டேன். அங்கே வந்து குருக்கள் சொல்லிட்டு இருந்தார், இந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறதே வந்து ஒரு பெரிய பாக்கியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, இப்போ நம்மளுடைய சேனல் பார்க்குற எல்லா சகோதர சகோதரிகளும் இது மாதிரி கோவிலுக்கு போய் இன்றைக்கி பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது இல்லையா? நம்மளால் ஆனால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோவாவது இந்த கூட்ட நெரிசலில் எடுத்துடலாம், அதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சகோதரிகளும் வந்துட்டு பார்ப்பீங்க. இதன் மூலமாக திருக்கல்யாணத்தை பார்த்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்துட்டு அதை கம்பைன் பண்ணி போடுறேன். நீங்கள் அதை பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இதை வந்து பணம் தடையாயிட்டே இருக்குது, சேர மாட்டேங்குதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமென்னாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை நிறமோ சிவப்பு நிறமோ ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. துணி இல்லைன்னா கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க.
இல்லைனா மண் அகல் ஒன்று காலியாக இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம 3 முக்கியமான பொருட்கள் வந்து போட போகிறோம். இந்த மூணுமே தனித்துவமாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே அது நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். இங்கே நம்ம மூணையும் ஒன்றா சேர்த்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம். அதுவே இன்றைக்கி அற்புதமான நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவரவு இருக்கிற தடைகளை வந்து நீக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சரி செய்யும். முக்கியமாக கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நீக்கும்னு சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் நம்ம எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற மிளகையை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம முழுசாக யூஸ் பண்ணாமல் இடிக்கல்ல வச்சு ஒரு 4-5 நீங்கள் உடச்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே விடுங்க. ரொம்ப வந்து பவுடராகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப முழுசு முழுசாகவும் இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இதனுடைய அந்த ஃப்ராக்ரன்ஸ் நறுமணம் இருக்குது இல்லையா, அது நல்லா வீசும். அதுக்காக தான் இது வந்து உடைக்கிறது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த பச்சரிசிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய 108 பொருட்களில் ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட பச்சரிசி இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே கூட எடுத்துக்கலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, ஒரு அரை ஸ்பூனு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் கூட நீங்கள் அப்படியே இந்த மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு அடி வந்து அடிச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது பச்சைக்கற்பூரம். எப்படி மிளகு வந்து பணவரவில் இருக்கிற அந்த தடைகளை போக்குன்னு சொன்னோன்னே அதே மாதிரி இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை கொடுக்கும், பண வரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம். இதையும் நம்ம முழுசாக பயன்படுத்தாமல் நம்ம விரலால் பயன்படுத்தி நசுக்கினோம்னாவே இது வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உடஞ்ச மிளகு, உடஞ்ச அரிசி, அதே போல் இப்படி பவுடர் மாதிரி பண்ணின பச்சை கற்பூரம், இது மூணையும் தான் நம்ம ஒன்றா வைக்க போகிறோம். இது மூணையும் நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச மண்ணகல்லையோ அல்லது துணியிலையோ அல்லது பேப்பர்லேயோ போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது துணியை மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து கட்டிக்கோங்க, பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து மடிச்சுக்கோங்க. அகல் விளக்கில் வச்சுருக்கிறவங்க அப்படியே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இதை வச்சுட்டு முருகப்பெருமானையும் தெய்வானையை நீங்கள் அவசியம் வந்து இன்றைக்கி வேண்டணும், சரிங்களா? மற்ற நாட்களில் நம்ம வந்து முருகப்பெருமானை மட்டும்தான் கும்பிடுவோம், அவங்க மனைவியர்களை வந்து கும்பிடுறது கிடையாது. ஆனால் இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக தெய்வானையை வந்து கும்பிட்டே ஆகணும், சரிங்களா? நான் காலையில் வீடியோவில் கூட ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருந்தேன், ஓம் தேவ சேனாபதியே போற்றி அப்படின்னு. அந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்கிறதுனா சொல்லலாம். மனமுருக சொல்லுங்கள், மனதார அவங்கள வேண்டிக்கோங்க. எங்களுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா பல மடங்கு பணத்தை வந்து ஈர்க்கும். மேலும் பண வரவில் இருக்கிற தடைகளை நீக்கும், கடன் பிரச்சனையை போக்கும், கஷ்டத்தை போக்கும். அதனால் இதை அப்படியே வந்து வச்சுருங்க.
இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த பச்சை கற்பூரத்தோட வாசமெல்லாம் வந்து அடங்கியிருக்கும், மிளகு வாசமும் வந்து அடங்கியிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ நான் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைங்க அதில் நீங்கள் சொன்ன 1-2 பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கல, இதை மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இது செய்யக்கூடிய இந்த நேரம் பார்த்திங்கன்னா என்னதான் எல்லா நேரத்துலையும் செய்யலாம் அப்படின்னாலும் இந்த ராகு காலம் அப்படிங்கிறது தவிர்க்கிறது வந்து நல்லது. இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை மாலை 4:30க்கு மேலே இரவு ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளே கூட செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.